ஹலோ ஃபுடீஸ், இன்றைக்கி நம்ம ஒரு யூனிக்கான ரெசிபி பார்க்க போகிறோம். அதோட நேம் தான் வந்து Wheat Akkaravadisal. யூஸ்வலாக நம்ம செய்கிற அக்காரவடிசல் மாதிரி இது ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ப்ராசஸ் வந்து அதிகம் கிடையாது. நம்ம கேசரி பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். இது வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட், எங்களோட அத்தை. அவங்க நேம் வந்து பானு. இந்த டிஷ்ஷை வந்து சொல்லி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு நான் thank பண்ணுறேன். இப்போ எப்படி அந்த டிஷ்ஷை செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணுறேன். ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அது நல்லா காய்ஞ்ச உடனே எந்த கப்பில் நீங்கள் அந்த சம்பா ரவையை மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் 3 டைம்ஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த கேசரி கலர் வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் தண்ணியில், அதை ஊற்றி அது நல்லா அந்த வாட்டரோடு மிக்ஸ் ஆகி நல்லா வந்து கொதிக்கணும். இந்த டைமில் என்ன பண்ணணும்னா நம்ம வறுத்து வச்சுருக்கிற சம்பா ரவையை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த வாட்டர் வந்து நல்லா போகிற அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வந்து நீங்கள் குக் பண்ணணும். குக் பண்ண உடனே அதில் வந்து கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் அதை சிம்மர் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த 1.5 கப் வெல்லத்தை வந்து நான் அவங்க ஃப்ரண்ட்லேயே காட்டியிருப்பேன். ஒரு திக்கான பால் கன்சிஸ்டன்சியில் நான் காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளோட அந்த ரவையோட மிக்சரில் வந்து நம்ம அந்த வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து கிளறி கொடுக்கணும். அது நல்லா திரண்டு வரப்போ நம்ம வந்து ஏலக்காய் பொடி, கேஷ்யூஸ் இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நான் அடிக்கடி ஸ்க்ரீனில் காட்டின மாதிரி அதோட கன்சிஸ்டன்சி செக் பண்ணுங்கள். வாட்டரே இருந்ததுன்னா இன்னும் ஃப்ளேமை ஏற்றி ஏற்றி இறக்கி அந்த வாட்டரோட அந்த கண்டென்ட்டை வந்து குறைச்சிட்டு ஃபைனலாக என்ன பண்ணிடுங்க, அதை வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து அது நல்லா குக் ஆகி அந்த வாட்டர்லாம் போயிருக்கும். அப்போ வந்து நீங்கள் அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அதை ரெஸ்ட்டில் விடுங்க. After few minutes of rest நம்ம அந்த லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அக்காரவடிசல் நல்லா செட் ஆகிருக்கும். இந்த டைமில் திருப்பியும் வந்து நீங்கள் வந்து அடுப்பை ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி திருப்பி வந்து அதை ஒரு நல்ல ஒரு கோட்டிங் மாதிரி இது பண்ணிங்கன்னா அந்த இதிலே வந்து அது குக் ஆகிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து அது வந்து ஒரு மாதிரி ஹல்வா பதத்தில் திரண்டு வரும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அக்காரவடிசலை வந்து இறக்கிடலாம். இந்த டிஷ்ஷுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெய்யே டோட்டலி 2 டேபிள் ஸ்பூன் தான் தேவை, 2 டீஸ்பூன் அளவு தான் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். ஸோ இது ரொம்ப ஹெல்த் வைஸும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் வந்து சூடாகவும் கன்சியூம் பண்ணால் நல்லாயிருக்கு. அதை விட கொஞ்சம் கூலானதுக்கப்புறம் கன்சியூம் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you.